Tube Tamil வணக்கம். உக்ரைனிய படைகள் மூன்று பெரும் பாலங்களை உடைத்து சுமார் மூவாயிரம் ரஷ்ய படைகளை சுற்றி வளைத்திருக்கின்றன. இந்த ரஷ்ய படைகளில் பெரும்பாலானவர்கள் பயிற்சிக்காக கட்டாய படை சேர்ப்பில் இணைக்கப்பட்டவர்களாகும். இவர்களை பெருந்தொகையாக கொண்டு வந்து நிறுத்திய ரஷ்யா இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டிவிட்டன. பெருந்தொகையானவர்கள் நிலத்தில் விழுந்து சரணடைந்து கொண்டிருக்கின்ற புகைப்படங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இவர்களை சிரித்த முகத்துடன் உக்ரைனிய படைகள் கைது செய்யும் காட்சிகளும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த படைகள் மூன்று திக்குகளிலும் மூன்று பாலங்களை உடைத்த காரணத்தினால் வெளியே செல்ல முடியாத நிலையில் சிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த இடத்தில் இருந்து குறுகலாக செல்லக்கூடிய இடமும் அடைக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா பல்லாயிரம் இராணுவத்தினரை நிறுத்தி வைத்திருந்த குலிஷ் ஜொகோவிச் என்கின்ற பகுதியில் இது நடைபெற்றிருக்கின்றது. சியாம் ஆற்றிற்கு இடையே சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மூன்று பாலங்களை உடைத்த காரணத்தினால் இப்பொழுது உக்ரைனிய படைகளின் சுற்றி வளைப்பில் ஒரு சிறிய பாதையினூடாக வெளியே செல்லுகின்ற பொழுது மரணத்தை சந்திக்க வேண்டிய அவலமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. மிகவும் குறுகலான வழிக்குள் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைனிய படைகள் ஆற்றின் வடக்கு, கிழக்கு, தெற்கு படை ஆகிய பகுதிகளில் நிற்கின்றன. இவர்களுக்கு வாய்த்திருக்கின்றது ஒரு சிறு பகுதி மட்டும்தான். அருகருகாக மோதல் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. கொரோனிவோ நகரின் ஒடுங்கிய வழியே இப்பொழுது வெளியே செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அந்த வழியின் அருகாமையில் உக்ரைனிய படைகள் நிற்கின்றார்கள். இது குறித்து பிளாக் பேர்ட் குரூப்பை சேர்ந்த பின்லாந்து நாட்டவராகிய ஆய்வாளர் பெசி பெரோனியன் கூறுகின்ற பொழுது, பிரதான சாலை ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இப்பொழுது இல்லை. இதனால் படைகளை வெளியேற்ற முடியாத சூழ்நிலையும் ரஷ்யாவினுடைய அதிகார உயர் வர்க்கத்திற்கும் இராணுவ பிரிவினருக்கும் புதிய தலைவலியாக இது மாறி இருக்கின்றது. பெருந்தொகையான படைகளை இறக்குவதன் மூலமாக உக்ரைனிய படைகளை மடக்கி விடலாம் என்கின்ற பழைய இரண்டாவது உலக மகா யுத்த கால கொள்கையை முன்னெடுத்த காரணத்தினால் பாலங்களுக்கு இடையே படைகள் சிக்கப்படும் என்பதை தீர ஆய்வு செய்யாமல் கொண்டு வந்து நிறுத்தியதால் ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தான ஒரு விளைவாக இது இருக்கின்றது. ரஷ்ய படைகள் இங்கு வேகமாக வந்தது உண்மை, ஆனால் இப்பொழுது வெளியேற முடியாமல் நிற்பதும் உண்மைதான் என்று அவர் கூறுகின்றார். இவர்களை பத்திரமாக வெளியேற்றினோம் என்கின்ற நல்ல செய்தியை உடனடியாக தர முடியாத நிலையில் தாங்கள் இருப்பதாக ரஷ்யாவின் செய்தி கூறுகின்றது. இன்னொரு ரஷ்ய செய்தியின்படி இரண்டாயிரத்தி இருநூறு படைகள் சிக்கி இருப்பதாகவும் அறுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு உள்ளாக என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த போரில் தினசரி ரஷ்ய படைகள் ஆயிரம் பேர் வரை மரணித்துக் கொண்டு இருப்பதாகவும் இந்த மரண எண்ணிக்கை மிக மிக ஆபத்தானது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். குர்ஸ்க் பகுதியில் உள்நுழைந்த உக்ரைனிய படைகள் இப்பொழுது அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணையை பாவிக்கின்ற காரணத்தினால் ரஷ்ய படைகளினால் தாக்குப்பிடிக்க முடியாத கள நிலவரம் இருக்கின்றது. இந்த நேரம் பதட்டம் அடைந்தால் படைகள் சிதறி பெருமரணத்தை சந்திக்க வேண்டி வரும். மிக மிக நுட்பமாகவும் ஆறுதலாகவும் சிந்திக்க வேண்டிய தருணம். படைகளை அனுப்பிய பொழுது இதையெல்லாம் சிந்திப்பதற்கு ரஷ்யர்களுக்கு நேரம் இல்லை. உக்ரைனிய படைகள் திடீரென்று உள்ளே நுழைந்ததனால் அவர்கள் மிக விரைவாக செயற்பட்ட பொழுது இந்த நுட்பங்கள் கவனிக்கப்படாமல் விடப்பட்டு விட்டன.
இந்த படையில் இருப்பவர்கள் இளைஞர்கள், தாங்கள் போரில் ஈடுபடுவதற்கு விருப்பமில்லாமல் வந்தவர்கள். இத்தகையவர்கள் இப்பொழுது எப்படி தப்பியோடுவது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது நுட்பமில்லாமல் தப்பியோட புறப்பட்டு இப்பொழுது கைதிகளாக சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சிக்கப்படுகின்ற புகைப்படங்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பெற்றோர்கள் இது தவறான செயல் என்றும் தங்களுடைய பிள்ளைகளை உடன் விடுவிக்க வேண்டும் என்று கூறி இப்பொழுது கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரஷ்ய அரச நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. படைத்துறையில் ரஷ்ய அதிபர் தன்னுடைய குடும்பத்தினரை நியமிக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருப்பதாக பிந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள், மிக முக்கியமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.